என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நான் இன்னைக்கு தேன் நெல்லிக்காய் செய்யலான்னு இருக்கிறேங்க. அதுக்கு பெருநெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வாங்கியிருக்கேன். ஒரு கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். இதை வந்து நல்லா நீட்டாக கழுவிட்டு துணி வச்சு துடைக்கலாங்க. அல்லது வெயிலில் வச்சுட்டிங்கன்னா நல்லா அந்த காயில் இருக்கிற காயில் வந்து தண்ணியே இருக்கக்கூடாது, அதெல்லாம் உணர்ந்து போயிடும். இப்போ நம்ம அதை கழுவிட்டுங்க. இப்போ நான் தட்டில் வச்சு கொஞ்ச நேரம் வச்சிடலாம், வெயிலில் வச்சிடலாங்க. வச்சுட்டு நல்லா உணரட்டும். தட்டில் வச்சு வெயிலில் கொஞ்ச நேரம் வைப்பேங்க. எல்லாம் நீட்டாக அப்படியே கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் அப்படியே உணர்ந்துரும். இந்த மாதிரி ட்ரை ஆயிடணுங்க, எல்லாம் தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இட்லி பானையில் வச்சிடலாங்க. அஞ்சு டு ஏழு நிமிஷம் வந்தால் போதுங்க. நெல்லிக்காவை நல்லா நீங்கள் தண்ணி இட்லி பானையில் தண்ணி கொதிச்ச உடனே நீங்கள் வந்து நெல்லிக்காய் வச்சுருங்க. ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி அப்படியே அதை எவ்வளோ கோடு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக வந்துக்கிச்சு. இப்போ இதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம தேன் ஊற்ற முடியும். நல்லா ஆறட்டுங்க. எடுத்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஆறட்டும். நெல்லிக்காய் நமக்கு வேக வச்ச நெல்லிக்காய் அந்த மாதிரி நல்லா உணர்ந்துடணுங்க. இதில் தண்ணியே இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி இருந்ததுன்னா கெட்டு போயிடும். நம்ம தேனில் தான் போடுறோம், இருந்தாலும் கொஞ்சம் அது த தேன் வந்து நல்ல தேன் இல்லை அப்படின்னா கெட்டுருங்க. இப்போ நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி நல்லா காஞ்சிடணுங்க. அதாவது உணர்ந்துடணும். இந்த மாதிரி தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா நீட்டாக ட்ரை ஆயிடணும். வேக வச்சது இந்த மாதிரி ட்ரை ஆயிடணுங்க. இப்போ நம்ம ஒரு குண்டாவில் போட்டல. இனிமேல் இதை கையில் வந்து நம்ம தொடக்கூடாது. ஸ்பூன் வச்சு குண்டாவில் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி பவுலில் நான் போட்டுக்கிட்டேங்க. இது வழியாக வந்திருக்கு. நம்ம இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் தேன் எடுத்துருக்கிறேங்க. தேன் வந்து ஒரு நல்ல நல்ல சுத்தமான தேனாக வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம இப்போ நம்ம தேன் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தேன் ஊற்றிருக்கிறோங்க. இந்த அளவுக்குன்னா முழுகிற அளவுக்கு தேவையில்லை. எல்லா நெல்லிக்காயிலையும் நமக்கு படுற அளவுக்கு இருந்தால் போதும். நூறு கிராம் போதுங்க. இந்த மாதிரி ஒரு கால் கிலோ நெல்லிக்காய்க்கு நூறு கிராம் தேன் இருந்தால் போதும். இதை நம்ம வந்து வெள்ளை துணியில் கட்டி நம்ம வெயிலில் அஞ்சு நாளைக்கு வச்சுருக்கணுங்க. குறைஞ்சபட்சம் நல்லா வெயில் அடிச்சுன்னா ஒரு நாலு நாள் இருந்தால் போதும். இப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் இப்போ எடுத்து விட்டு இப்படி நல்லா ஒரு குலுக்கு இப்படி இப்படி ஒரு குலுக்கு குலுக்கிட்டீங்கன்னா போதுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இப்படி ஒரு சுற்றி விட்டிங்கனாவே எல்லா பக்கமும் தேன் பட்டுரும். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் பெரட்டி விட்டு அப்புறமேடி வெயிலில் வையுங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு ஒயிட்டு பையே பையே எனக்கு இருக்குதுங்க. இப்போ இதை நான் இதில் போட்டு வை கட்டுறேன்.
இந்த மாதிரி போட்டு கட்டிக்கோங்க. இப்படி கட்டி வெயிலில் வைக்கணும். வாங்க வெயிலில் கொண்டு போய் வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் அல்லது நாலு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் மொட்டை மாடியில் கூட வைக்கலாம். ஒரு நாலு அஞ்சு நாள் நான் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிலில் வச்சுருந்தேங்க. இப்போ இந்த தேன் நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாங்களா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா தேனில் ஊறி நெல்லிக்காய் வந்து இந்த சைஸில் நல்லா இருக்குங்க. சாப்பிட்டேன்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம டெய்லி வந்து ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் வர மாதிரி இப்படி தேனோடு இப்படி எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கால் கிலோ தான் போட்டேங்க நெல்லிக்காய். நீங்கள் நீங்களுமே குறைவான அளவாகவே போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாள்லாம் வெயிலில் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் ஒரு அஞ்சு நாள் வச்சிங்கன்னா நல்லா சன்லைட் உள்ள இறங்குச்சுன்னா அது வந்து கெட்டே போகாதுங்க. டெய்லி ஒரு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் வர மாதிரி காலைல வெறும் வயிற்றுலையே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். நமக்கு வந்து கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வயிற்று ப்ராப்ளமோ அல்லது வந்து நமக்கு அடிக்கடி தலைவலி வருது அதெல்லாம் எதுவும் வராது. ஏன்னா நம்ம தேன் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குங்க. நெல்லிக்காய் வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாகவும் இருக்குங்க. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு உடம்புல வந்து ஏஜ் ஆக ஆக சுருக்கம் வர்றது, தோல் சுருக்கம், தோலில் வறண்டு போகிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பிட்டோம்னாவே நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த நெல்லிக்காய் தேன் போட்டு ஊற வச்சு சாப்பிட்றதுனால இதையும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.